அன்பர்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இன்னினை வகற்றாதீர் என்றான் எட்டயபுரத்து மும்தாஜ் கவிஞன் பாரதி. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவியதும் இந்த திருநாட்டிலேதான். நம்முடைய முந்தையர்களுடைய சிந்தையிலே ஆயிரம் எண்ணங்கள் வளர்ந்ததும் இந்த திருநாட்டிலேதான். இப்படிப்பட்ட சிறப்பும் பெருமையும் கொண்ட இந்த நாடு பல நூறு ஆண்டுகளாக பரங்கியர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தது என்று சொன்னால் இது காலத்தின் கோலம் என்று தான் சொல்ல வேண்டும். இவை எல்லாவற்றுக்கு மேலாக நம்மிடையே இருந்த ஒற்றுமை இன்மையும், நம்மிடையே இருந்த சுயநலமும், நாம் ஒருவருக்கொருவர் காட்டித் கொடுக்கக்கூடிய துரோக மனப்பான்மையும் தான் இந்த நாடு வெள்ளைக்காரர்களுக்கு அடிமைப்பட்டது. இந்த அடிமை உலை விலங்கினை உடைத்தெறிவதற்காக லட்சோப லட்ச வீரர்கள் தங்களுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் இந்த மண்ணுக்காக தியாகம் செய்தார்கள். அப்படிப்பட்ட தியாகிகளுடைய சுவாச காற்று நின்றதால் தான் இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றினை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தேசக்குடியிலே ஏற்ற பயன்படுத்தக்கூடிய கயிறு இருக்கின்றதே, இது சாதாரண கயிறு கிடையாது. சுதந்திர போராட்ட தியாகிகளின் மனைவிகளுடைய தாலிக்கயிறு என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட இந்த சுதந்திரத்துக்காக எத்தனையோ தியாகங்களை செய்தவர்கள் எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பேர். அவர்களிலே எத்தனையோ பேர் வரலாறு தெரியாதவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட சிலரை பற்றி இன்றைக்கு நாம் அறிந்து கொள்வோம். அதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. அன்பர்களே, இந்திய சுதந்திர வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய எழுச்சி மிக்க பெண்மணி என்று சொன்னால் அது நம்முடைய சிவகங்கை சீமையை ஆண்ட வீரமங்கை வேலு நாச்சியார் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. வீரமங்கை வேலு நாச்சியாருடைய கணவராக இருக்கக்கூடிய முத்து வடுகநாதரை வெள்ளைக்காரர்கள் சூழ்ச்சியினால் கொன்றார்கள். அவர்களை பழி தீர்ப்பதற்காக வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் நம்முடைய வீரமங்கை வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரை அறிந்திருக்கின்றோம். அதேபோல் இந்திய வரலாற்றிலே, உலக வரலாற்றிலே முதல் தற்கொலைப்படை தாக்குதல் என்று சொன்னால் அது இரண்டாம் உலகப் போரிலே தான் நடைபெற்றது என்று சொல்வார்கள். ஆனால் அந்த இரண்டாம் உலகப் போருக்கு முன்னால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே குயிலி என்று சொல்லப்படக்கூடிய வேலு நாச்சியார் அவர்களுடைய மெய்க்காப்பாளியாக திகழ்ந்த அந்த பெண் தன்னுடைய உடலிலே எண்ணெயை ஊற்றிக்கொண்டு வெள்ளை ஏகாதிபத்தியத்தின் ஆயுத கிடங்கிலே விழுந்து அந்த ஆயுத கிடங்கினை அழித்ததோடு தன்னையும் அழித்து கொண்டாள் என்று சொன்னால் அவளுடைய தியாகத்தை நாம் என்னவென்று சொல்வது? அதே போல வீரமங்கை வேலுநாச்சியார் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பதற்காக, அந்த படை திரட்டுவதற்காக அவர்கள் எட்டாண்டுகள் தலைமறைவு வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இந்த நேரத்திலே சிவகங்கையை அடுத்திருக்கக்கூடிய அரியாக்குறிச்சி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு அவர்கள் செல்லுகிறார்கள். வீரமங்கை வேலுநாச்சியாரை பின்தொடர்ந்து ஆங்கில படைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. எப்படி வருகின்றது என்று சொன்னால், அன்னை வேலுநாச்சியாருடைய குதிரையின் அந்த கால் குழம்புகள் பட்ட இடங்களை, அந்த தடங்களை வைத்துக்கொண்டே தேடி வருகிறார்கள். அப்பொழுது அந்த அரியாக்குறிச்சி என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துக்கு செல்லுகின்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு பெண் ஒருத்தி அம்மையாரை, அந்த அன்னையை பார்க்கின்றாள். பார்த்த உடனே அந்த அன்னை சொல்லுகின்றாள், என்னை தெரியுமா என்று கேட்கின்றாள். அம்மா, உங்களை தெரியாதா? சிவகங்கை சீமையை செழிப்பு மிக்க சீமையாக மாற்றிய அன்னை நீங்கள் அல்லவா என்று வணங்குகின்றாள். நான் இங்கே இருப்பது தெரிந்தாலோ, என்னை காட்டிக் கொடுக்க மறுத்தாலோ உனக்கு தண்டனை கிடைக்கும் தெரியுமா என்று அன்னை கேட்கின்றாள். கேட்டவுடனே, என்ன வந்தாலும் நான் பார்த்து கொள்கின்றேன் அம்மா, நீங்கள் இந்த வழியாக தப்பித்து சென்று விடுங்கள் என்று அவர் வழிகாட்டுகின்றார். அந்த வழியாக வீரமங்கை வேலுநாச்சியார் தன்னுடைய குதிரையிலே ஏறி சிட்டாய் பறந்து விடுகின்றார். சிறிது நேரத்திலே அந்த இடத்துக்கு வெள்ளைக்காரர்கள் வருகிறார்கள். எந்த விதமான குதிரையுடைய தடமும் தெரியவில்லை. எப்படி என்று சொன்னால், இந்த ஆடு மேய்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண் தன்னுடைய ஆட்டு மந்தைகளை அந்த குதிரை தடம் சென்ற இடங்களிலெல்லாம் சுற்றி சூழ ஓடச் செய்தார். அதன் காரணமாக அந்த குதிரை சென்ற தடம் காணாமல் போனது. வெள்ளைக்காரர்கள் கேட்கிறார்கள், இந்த வழியாக அந்த வேலு நாச்சியார் சென்றாளா என்று கேட்கிறார். அப்பொழுது இந்த பெண் பொய் சொல்வதற்கு மனமின்றி, ஆம் அம்மையார் இந்த வழியாகத்தான் இங்கிருந்து தான் சென்றார்கள் என்றார். இங்கிருந்து சென்றார்கள் என்று சொன்னால் எங்கு எந்த வழியாக சென்றார்கள் என்று வெள்ளைக்காரர்கள் கேட்கின்ற பொழுது, அதை என்னால் சொல்ல முடியாது. எங்கள் நாட்டின் ராணியாக அன்னையாக திகழக்கூடிய அந்த மகாராணியை எங்களால் காட்டிக் கொடுக்க முடியாது என்று அந்த பெண் வீரமாக சொல்லுகின்றாள்.
சென்ற வழியை நீ காட்டிக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் உன்னுடைய இரண்டு கரங்களும் துண்டிக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். என்னுடைய கரங்கள் துண்டிக்கப்பட்டாலும் என்னுடைய தலை துண்டிக்கப்பட்டாலும் அன்னை சென்ற வழியினை நான் காட்டிக் கொடுக்க மாட்டேன், தேச துரோகியாக நான் இருக்க மாட்டேன் என்று அந்த பெண் சொல்லுகின்றாள். சொன்ன உடனே ஆங்கில அதிகாரிகள் கோபமுற்று அந்த பெண்ணுடைய இரண்டு கைகளையும் வெட்டி விடுகிறார்கள். என்னுடைய கைகள் போனதை பற்றி கவலை இல்லை, என்னுடைய தலையே போனாலும் உயிரே போனாலும் உனக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் சென்ற பாதையை நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகின்றார். உடனே ஆங்கிலேயர்கள் கோபமுற்று அந்த பெண்ணுடைய தலையை கொய்து விடுகிறார்கள். அந்த வீரப்பெண்ணுடைய பேர்தான் உடையாள். அதாவது இதெல்லாம் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சிவ சிவகங்கை சீமையை ஆட்சிப்பீடத்திலே வீரமங்கை வேலுநாச்சியார் ஏறுகின்றார்கள். அப்படி ஏறிய உடனே இந்த அரியாக்குறிச்சி பெண்ணுக்கு நிகழ்ந்த சோகத்தை நினைக்கிறார்கள். உடையாள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணுக்காக வெட்டுடையாள், உடம்பெல்லாம் வெட்டுப்பட்டு உடையாளாக இருந்த அவளுக்கு வெட்டுடையாள் என்கின்ற பெயரிலே அவளை காளியாக நினைத்து ஒரு ஆலயத்தை அமைக்கின்றார். அந்த காளியம்மன் கோயில்தான் இன்றைக்கும் கொல்லங்குடியிலே காளி என்று சொல்லப்படக்கூடிய அந்த வெட்டுடைய காளியாக திகழ்கின்றது. எனவே தன்னுடைய உயிரை ஈந்தாவது இந்த நாட்டுக்காக என்னாலான எதையும் செய்வேன் என்று எத்தனையோ வீரப்பெண்கள் தங்களுடைய இன்னுயிரை ஈந்து இன்றைக்கு தெய்வ நிலையிலே இருக்கிறார்கள். அப்படி மனிதனாக பிறந்து தேசபக்தியினால் தெய்வ நிலைக்கு அடைந்த அந்த வெட்டுடைய காளியம்மன் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த தேசத்தில் உள்ளவர்களுக்கும் அனைத்து நலன்களையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.